கோவில் திருவிழாவை முன்னிட்டு காளையார் கோவில் அருகே வடமாடு மஞ்சுவிரட்டு. பதினாறு காளைகள், நூற்று நாற்பத்தி நான்கு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் எட்டுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயம்.
தம்பி வாழை வெட்டி இழுக்க கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கிருங்க. வாழை வெட்டி சுண்டி இழுக்க கூடாது. வாழை ஒரு ஆள் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மதுரை மாவட்டம் அலங்கை கேடிபி பாண்டி துணையோடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே முடிகரையில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியானது நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பதினாறு காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி நான்கு வீரர்களும் பங்கேற்றனர். ஒரு சுற்றுக்கு இருபத்தி ஐந்து நிமிடம் என்கிற ரீதியில் ஒரு காளை களமிறக்கப்பட்ட நிலையில் ஒன்பது வீரர்கள் களம் கண்டு காளைகளை அடக்க முயன்றனர். இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. முதலில் அவிழ்த்து விடப்பட்ட பத்து காளைகளில் எட்டு காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி பார்வையாளர்களின் கரவொலியை பெற்றனர். மேலும் போட்டியில் மாடு முட்டியதில் எட்டுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயமடைந்து முதலுதவி அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை காளையார் கோவில், சிவகங்கை, முடிகரை, மரவமங்கலம் மற்றும் சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. கருங்காலக்குடியை சேர்ந்த எஸ் எஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கருங்கா தம்பி நம்பர் ஒண்ணு இங்க வா.
தம்பி கருங்காலக்குடி
கருங்காலக்குடி நம்பர் ஒண்ணு. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க தம்பி உட்கார்ந்துடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது தம்பி. நம்பர் எட்டு.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக குழந்தை உணவு வெஜிடபிள் பசும்பொன் உணவும் பாப்பன் எத்தனை
தம்பி அவனை கீழே இருந்தாலும் தூக்கம்.
முருகேசன் ஒரு சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. போட்டி தான் இதுலயா போட்டு கல்லலா அரட்டாபட்டியா, கல்லலா அரட்டாபட்டியா, கல்லலா அரட்டாபட்டியா, கல்லலா அரட்டாபட்டியா. கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு.